வரி விதிப்புகளை அமெரிக்கா தவறாக பயன்படுத்துவதாக சீனா குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்கா இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளது. இந்நிலையில் வரி விதிப்புகளை அமெரிக்கா தவறாக பயன்படுத்துவதாகவும் இவ்விவகாரத்தில் சீனாவின் எதிர்ப்பு நிலையானது மற்றும் தெளிவானது என்றும் சீன வெளியுறவு செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் தெரிவித்தார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருந்தார். ரஷ்யாவிடமிருந்து சீனா அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்கும் நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கையை சீனா விமர்சித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வரி தொடர்பான பிரச்சினைகள் தீரும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை கிடையாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமெரிக்கா, யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போருக்கு இந்தியா மறைமுக உதவி செய்வதாக குற்றம் சாட்டியது. இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதித்தது. இதன் மூலம் இந்திய பொருட்களின் இறக்குமதி வரி விதிப்பு 50% உயர்ந்தது. இந்நிலையில் இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அதிபர் டிரம்ப், வரி தொடர்பான பிரச்சினைகள் தீரும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை கிடையாது என்று தெரிவித்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.